Praise the Lord. Hallelujah. Zion வாக்குத்தத்த ஆராதனைக்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். தேவனாய் கர்த்தர் கிருபையாக ஒரு புதிய மாதத்தை தந்திருக்கிறார். கடந்த மாதத்திலே கண்மணி போல காத்து கொண்ட தேவன் இந்த புதிய மாதத்திலும் சர்வ வல்லவர் நம்மை நடத்தும்படியாக இந்த மாதத்திலே தேவனாய் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54வது அதிகாரம் 3வது வசனம். ஏசாயா 54 3வது வசனம். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை தருகிற தேவன். சீயோனுக்கு ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக சர்வ வல்லமுள்ள தேவனை நாம் நோக்கி பார்ப்போம். உன்னதமான தேவன் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. தேவ ஜனமே பாடி துதிப்போம், தேவ தேவனை போற்றுவோம், துதிகள் என்றும் ஏற்றியே அவரில் களித்திடுவோம். தேவ ஜனமே பாடி துதிப்போம், தேவ தேவனை போற்றுவோம், துதிகள் என்றும் ஏற்றியே அவரில் களித்திடுவோம். சென்ற நாளில் கண்ணின் மணி போல் காத்த தேவனை துதித்திடுவோம். சென்ற நாளில் கண்ணின் மணி போல் காத்த தேவனை துதித்திடுவோம். நீதி தயவோ கிருபை நல்கும் ஜீவ தேவனை துதித்திடுவோம். நீதி தயவோ கிருபை நல்கும் ஜீவ தேவனை துதித்திடுவோம். தேவ ஜனமே பாடி துதிப்போம், தேவ தேவனை போற்றுவோம், துதிகள் என்றும் ஏற்றியே அவரில் களித்திடுவோம். வானம் பூமியாளும் தேவன் வாக்கை என்றும் காத்திடுவார். வானம் பூமியாளும் தேவன் வாக்கை என்றும் காத்திடுவார். அவரின் உண்மை என்றும் நிலைக்கும் மகிமை தேவனை துதித்திடுவோம். அவரின் உண்மை என்றும் நிலைக்கும் மகிமை தேவனை துதித்திடுவோம். தேவ ஜனமே பாடி துதிப்போம், தேவ தேவனை போற்றுவோம். துதிகள் என்றும் ஏற்றியே அவரில் களித்திடுவோம். Praise the Lord. Hallelujah. சீயோன் இடதுபுறமும் வலதுபுறமும் இடம் இடம் கொண்டு பெருக வேண்டும். உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்கிறது தேவனுடைய வாக்குத்தத்தம். ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டதான ஒரு வாக்குத்தத்தம். ஆதியாகமம் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலும் எபிரேயர் 6வது அதிகாரம் 14வது வசனத்திலும் ஆபிரகாமுக்கு தனக்கு கீழ்ப்படிந்து தனது சொந்த ஜனத்தை விட்டு சொந்த இடத்தை விட்டு தேவன் காட்டிய இடத்துக்கு கீழ்ப்படிந்து வந்ததான ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்ததான ஒரு ஆசீர்வாதம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே அவர் வாக்குத்தத்தம் பண்ணினபடியே எத்தனை இடர்கள் வந்தாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை எதிரான சூழ்நிலைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் முறியடித்து சர்வ வல்லமுள்ள தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்து பெருக பண்ணினார் என்பதை நாம் வேதத்திலே கண்டுகொள்ள முடியும். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாகும். இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நமக்கு முதலாவது அடிப்படையாக விசுவாசம் பெருக வேண்டும். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டு. கிறிஸ்து விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் கிறிஸ்து தான். அவர்தாமே நம்மிலே விசுவாசத்தை துவங்குகிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டு. விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண தக்கவரும் அவரே. விசுவாசத்தை ஒரு வரமாகவே நமக்கு தருவார். ஆவிக்குரிய வரமாகவே தருவார். விசுவாசத்தை கனிகளிலே வெளிப்பட செய்வார். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆம், அந்த விசுவாசத்தை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். மகளே, உன் விசுவாசம் பெரிய, ஸ்திரீ உன் விசுவாசம் பெரிது என்று சொல்லி அவர் பாராட்டக்கூடியவர். கானானிய ஸ்திரீ ஆண்டவருடைய சமூகத்தில் தன் மகளுக்காக விண்ணப்பித்த பொழுது அவர் முதலில் தயங்கினாலும் மீண்டுமாய் அந்த விசுவாசத்தை பார்த்து, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது என்று சொல்லி அந்த நேரமே உங்கள் மகள் சொஸ்தமாக்கும்படியாக அற்புதத்தை செய்த தேவன். வஸ்திரத்தை தொட்டாகிலும் சொஸ்தமாவேன் என்று சொல்லி 12 காலம் வேதனையோடு இருந்த அந்த ஸ்திரீக்கு ஆண்டவர் சொன்ன காரியம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லி ஆண்டவர் விடுதலையை தந்தார். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலையாவீர்கள். ஆம், அந்த விசுவாசம் நம்மிலே உள்ள நெருக்கங்களிலிருந்து, சிறைப்படுத்துகிற காரியங்களிலிருந்து, அநேக வேதனையான காரியங்களிலிருந்து விடுதலை பண்ணி ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை அது கொண்டு வந்துவிடும். அதற்காக நாம் தேவ சமூகத்திலே கிருபையை பெற்றுக் கொள்ளும்படியாக அழைக்கப்படுகிறோம். ஆம், அந்த கிருபை கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. தேவனுடைய சமூகத்திலே அந்த கிருபை நம்மை பலப்படுத்தும், அந்த கிருபை நம்மை பெருக பண்ணும். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டு. 2 கொரிந்தியர் 4 அதிகாரத்திலும் 15வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த கிருபையிலே பெருகக்கூடிய ஆசீர்வாதத்தை அங்கே கொரிந்திய சபைக்கு ஆண்டவர் தருகிறதான காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஸ்தோத்திரத்தோடே தேவனை மகிமைப்படுத்துகிற கிருபையில் ஸ்தோத்திரம். அநேகராலே ஸ்தோத்திரம் பெருகும் பொழுது கிருபை பெருகும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அந்த கிருபையை நாம் ஸ்தோத்திரித்து தேவனுடைய சமூகத்தில் தேவன் நமக்கு கொடுத்த எல்லா ஈவுகளையும் நினைத்து ஆண்டவரை ஸ்தோத்தரித்து இந்த அருமையான நாளிலோ கிருபை தன்னை தாழ்த்துகிறவனுக்கு ஆண்டவர் கிருபையை தருகிறார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவது. நான் யாக்கோபு 4:6 வாசிக்கிறோம், தன்னை தாழ்த்துகிறவனுக்கு ஆண்டவர் கிருபையை தருகிறார், பெருமையுள்ளவனுக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார். 32ஆம் சங்கீதம் 10வது வசனத்தில் சொல்லப்பட்டு, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஆம், அந்த கிருபையின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக அழைக்கப்படுகிறோம். அந்த கிருபையை பெற்றுக்கொண்டான தாவீதை பார்க்கிறோம். தாவீது எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை கிருபையை நம்பியிருந்ததான ஒரு மனுஷன். கர்த்தருடைய மகிமை உண்டாவது. எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் எல்லா சூழ்நிலைகளும் அவன் கிருபையை பெற்று தாவீதுக்கு அருளிய நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு அருளுவேன் என்று அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். கர்த்தருடைய மகிமை. தாவீதுக்கு என்ன கிருபைகள் கொடுத்தாரோ அதே கிருபைகள் இன்றைக்கும் இந்த மாதத்திலும் நமக்கு உண்டாயிருக்கிறது. அந்த கிருபையினாலே நாம் ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும். நமது வியாதிகள் மாறும், நமது பலகீனங்கள் மாறும், நம்மை நெருக்குகிற எல்லா பொருளாதார சிக்கல்களும் மாறும். ஆவிக்குரிய ஜீவியத்திலே ஒரு புது மகிமையை காண பண்ணுவார், ஒரு புது பெருக்கத்தை பண்ணுவார். இன்னும் ஆவிக்குரிய ஜீவியத்திலே இன்னும் ஜெபத்திலே அதிகமாய் பெருகும்படி, தேவ சமூகத்திலே காத்திருப்பதில் அதிகமாய் பெருகும்படி, வேத வாசிப்பிலே அதிகமாய் பெருகும்படி, இன்னும் பரிசுத்த ஆவிக்குள்ளாய் நம் பெருக்கத்தை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அங்கே உன்னத தேவன் தாவீதை கிருபையினால் நிரப்பி கோலியாத்தை மடங்கடிக்க பண்ணினவர், பெலிஸ்தரின் படைகளை ஓட பண்ணினவர். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அதே தாவீது திறவுகோலை உடையவர். இந்த நாளிலும் நமக்கும் அந்த உன்னத ஜெயத்தை தரும்படியாக அவர் இந்த மாதத்தில் நம்மோடு இருப்பார். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டு. அதோடு கூட நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த ஆயுசு நாட்களை பெருக பண்ணினவர், பூரண ஆயுசோடு நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். என் காலங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது என்று சொல்லி அங்கே வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது நாம் பார்க்கிறோம். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், எசேக்கியா ராஜா என்று சொல்லப்படுகிறதான ஒரு ராஜா தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து தனக்கு ஏற்பட்ட வியாதியிலே, தனக்கு ஏற்பட்ட வேதனையிலே தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். ஆண்டவர் சொன்னார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுசு நாட்களை 15 வருடம் கூட்டி தருவேன் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். அதை ஏசாயா 38ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆம், நமது ஆயுசை பூரணப்படுத்துகிறவர், வேதனைகளை நமது வேதனை நீங்கி சுகமாயிருந்து ஆசீர்வதிக்கிற கர்த்தர், நம் கண்ணீரை காண்கிற தேவன். அநேக நெருக்கங்கள் குடும்பத்தின் சூழ்நிலையில் இருந்தாலும், அநேக பிள்ளைகள் வாழ்க்கை காரியங்களிலே அநேக சூழ்நிலைகள் இருந்தாலும், தடையான காரியங்கள் எத்தனையோ இருந்தாலும், தொழில் காரியங்களிலே தடையான காரியங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும், ஆண்டவராகிய தேவன் நம்மை நீடித்த நாட்களால் திருப்தியாக்குகிற கர்த்தருடைய சமூகம். சங்கீதக்காரர் 191ஆம் சங்கீதத்தில் 16ஆம் வசனத்தில் இப்படியே சொல்கிறது பாய், நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு அருளுவேன் என்று கர்த்தருடைய சமூகம். தகப்பனையும் ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய சமூகந்தாமே நம்மை அன்பிலே பெருக பண்ணுகிறவர். 1 தெசலோனிக்கேயர் 4:10 பார்க்கிறோம். அன்பிலே அவர் சகோதரரே உங்களை அன்பிலே பெருக வேண்டும் என்று சொல்லி அங்க அன்பின் பெருக்கத்தை பார்க்கிறோம். அன்பை அடிப்படையாகவே வேதம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை அன்பு செய்ய வேண்டும். அதே வேளையிலே நம்மை மற்றவர்களையும் நம்மோடு இருக்கிறவர்களையும் அன்பு செய்ய வேண்டும். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவது. அதைத்தான் வேதம் நம்மிடம் எதிர்பார்க்கிறது. ஆம், ஆண்டவரை பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ என்னை நேசிக்கிறாயா, அன்பு செய்கிறாயா என்று சொல்லி ஒரு கேள்வி கேட்டதை குறித்து யோவானில் எழுதப்பட்டிருக்கிறது நாம் பார்க்கிறோம். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவது. அதே தேவன் நம்மிலும் அந்த அன்பின் பெருக்கத்தை எதிர்பார்க்கிறார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு அன்பிலே நாம் பெருகுவோம், விசுவாசத்திலே பெருகுவோம், கிருபையிலே பெருகுவோம். அப்படியாய் இந்த மாதத்திலே முன்ன தேவன் நம்மை ஆசீர்வதித்து ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை காண பண்ணுவாராக. இந்த முதல் தேதியிலிருந்து அந்த பெருக்கம் ஆரம்பமாகட்டும். அந்த பெருக்கம் உச்ச நிலைமைக்கு உங்களை கொண்டு போகட்டும். உன்னதனான தேவன் இன்னும் ஆவிக்குரிய ஜீவியத்திலும் ஆவிக்குரிய வரங்களினாலும் ஆவிக்குரிய எல்லா கனிகளினாலும் நிரப்பி சர்வ வல்லமையுள்ள தேவன் மகிமையான ஆசீர்வாதங்களை காண பண்ணுவாராக. அவருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.